ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து என்னை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து சாப்பிட்ற வீடியோ போட்டுட்டு இருந்தேன் 2 வருஷத்துக்கு முன்னால், செல்வி ஃபுட் சேனல்னு சொல்லிட்டு. அது வந்து கொஞ்சம் நான் போடாமல் விட்டுட்டேன். 2 வருஷமாக கேப் விட்டுட்டேன். போட முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் வந்து போடலை. இனிமேல் வந்து நான் வீடியோ போடலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். தம்பிலாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருந்ததுனால நான் போடலை. இப்போ எல்லோரும் கொஞ்சம் வளர்ந்து ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் வந்து எங்கள் வீட்டில் நடக்கிறது எல்லாத்தையும் வந்து உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கலான்னு நான் நினச்சிட்ருக்கிறேன். ஏதாவது என் பசங்களை வந்து உங்களுக்கு இப்போ நான் அறிமுகப்படுத்துகிறேன், எல்லோரும் பாருங்கள். இது வந்து எங்கள் பையன். இவன் பேர் வந்து தமிழ்ச்செல்வன். ஒரு பாப்பா இருக்குது. அந்த பாப்பா வந்து, பாப்பா இங்கே வா, வா இங்கே வா. வர மாட்டுறாங்க வீடியோ பண்ணுறதுக்கு. அங்கே பாரு, அங்கே பாரு, ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். இவங்க வந்து எங்கள் பாப்பா. இங்கே வா, ஹாய் சொல்லு. ஹாய். இவங்க வந்து எங்கள் பாப்பா. இந்த பாப்பா வந்து குழந்தையா இருந்ததுனால எங்களால் பண்ண முடியல. அவங்க தான் என்னோட பசங்க. அவங்க பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வீடியோவே போடவே இல்லை. இப்போ வந்து பெருசானதுனால இனிமேல் வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் நடக்கிற நல்ல விஷயமா இருக்கட்டும் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் பாப்பா வந்து ஓடிட்டா விளையாடி. இதுதான் என்னுடைய ஃபேமிலி. எங்கள் வீட்டுக்காரர் தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. பசங்க, இதுதான் என்னுடைய குடும்பம். இனிமேல் நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டே இருப்போம். நீங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில், நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.